அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்ட ஒரு கொஷினை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து பல்வேறு வரிசைகளுடைய அணியின் அணிக்கோவைகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா, determinant of one plus sine square x, sine square x, sine square x, cos square x, one plus cos square x, cos square x, four into sine two x, four into sine two x, one plus four into sine two x equal to zero. zero less than x less than pi என்ற சமன்பாட்டின் தீர்வுகள் என்ன அப்படின்றது தான் கேட்டுக்கிறாங்க. கொஷினில் இங்கே நமக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. Option A pi by six comma five pi by six, option B seven pi by twelve, eleven pi by twelve, option C five pi by twelve, seven pi by twelve, option D pi by twelve comma pi by six அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, அணிக்கோவைகள்னா என்னன்னு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா, இந்த அணிக்கோவையானது ஒரு த்ரீ பை த்ரீ வரிசையுடைய ஒரு அணியினுடைய அணிக்கோவையாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அது ஜீரோவுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா இந்த சமன்பாட்டினுடைய தீர்வுகள் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த தீர்வுகள் எதுக்குள்ளார இருக்கணும் அப்படின்னாக்கா ஜீரோ பை இந்த இடைவெளியில அமையக்கூடிய தீர்வுகளாக இருக்கணும் அப்படின்றது தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. சரியா? ரைட். ஸோ அந்த தீர்வுகளை கண்டுபிடிக்கிறதுக்காக இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த சமன்பாடை நானே எடுத்துக்கிறேன். அந்த சமன்பாடு என்ன கொடுத்துருக்குறாங்க? Determinant of one plus sine square x, sine square x, sine square x, second ரோவில் cos square x, one plus cos square x, cos square x, third ரோவில் four into sine two x, four into sine two x, அடுத்தது one plus four into sine two x equal to zero அப்படின்ற இந்த அணிக்கோவையை நான் எடுத்துக்கிறேன். சரியா? ரைட். இப்போது இந்த அணிக்கோவையுடைய மதிப்பை கண்டுபிடிச்சு அதை ஜீரோவுக்கு ஈக்குவேட் பண்ணும்பொழுது அதிலிருந்து அந்த தீர்வுகள் எக்ஸோடைய மதிப்புகளை நாம் கண்டுபிடிக்கலாம். ஸோ அந்த அணிக்கோவையை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதிலிருந்து டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு ஈஸி ஆகிடும். ஸோ அதனால் அந்த அணிக்கோவையை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இங்கே சில ரோ ஆப்ரேஷன் அல்லது காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தி அதை நம்ம ரெடியூஸ் பண்ணலாம். இங்கே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தி அந்த அணிக்கோவையை நான் ரெடியூஸ் பண்ணுறேன். அந்த காலம் ஆப்ரேஷன் என்ன அப்படின்னாக்கா, இங்கே இந்த ஃபஸ்ட்டு காலம் இருக்குது இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு காலத்தில் C one implies C one minus C two, அப்படின்ற இந்த காலம் ஆப்ரேஷனை இந்த ஃபஸ்ட்டு காலத்தில் நான் பயன்படுத்துகிறேன். அதே மாதிரி இந்த ரெண்டாவது காலத்தில் column operation C two implies C two minus C three அப்படின்ற இந்த காலம் ஆப்ரேஷனை இந்த ரெண்டாவது காலத்தில் நான் பயன்படுத்துகிறேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த செகண்டு இந்த ரெண்டு காலத்துலேயும் இந்த ரெண்டு காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தி இந்த டிட்டர்மெண்ட்டை நாம் ரெடியூஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ அது எப்படி அப்படின்னாக்கா, இங்கே டிட்டர்மெண்ட்டுக்குள்ளார ஃபஸ்ட்டு காலத்தில் தான் இந்த காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறோம். என்னது? C one minus C two, இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணி அதை ஃபஸ்ட்டு காலத்திலேயே ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்போது இதில் மொதல் உறுப்பு ஒன் ப்ளஸ் சைன் ஸ்கொயர் எக்ஸா சப்ராக்ட் பண்ணும்போது இங்கே ஒரு மைனஸ் வருமா? Minus sine square x plus sine square x cancel ஆகிடும். அப்போ இந்த இடத்துல ஒன்று இருக்கும். அப்போ இந்த உறுப்பு ஒன்றுன்னு வந்துடும். இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணுறோமா? அப்போ காஸ் ஸ்கொயர் எக்ஸு இங்கே சப்ராக்ட் பண்ணும்போது மைனஸ் வரும். அப்போ மைனஸ் ஒன்று minus cos square x minus cos square x plus cos square எக்ஸ்ன்றது cancel ஆகிடும். அப்போ இந்த இடத்துல மைனஸ் ஒன்றுன்றது மட்டும் இந்த உறுப்பாக நமக்கு கிடைக்கும். அடுத்தது இங்கே இதுலேருந்து இதை நம்ம சப்ராக்ட் பண்ணுவோம் இல்லையா? அப்போ ஃபோர் சைன் டூ எக்ஸ்ன்றது ப்ளஸில் இருக்கும். சப்ராக்ட் பண்ணும்போது இங்கே மைனஸ் வந்துடும். அப்போ minus four sine two x, அப்போ சப்ராக்ட் பண்ணும்போது இந்த உறுப்பு ஜீரோன்னு வந்துடும். ரைட்டா? அப்போது இந்த செகண்டு காலத்தில் இந்த காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறோம். சி டூலேருந்து சி த்ரீயை சப்ராக்ட் பண்ணி அதை சி டூலேயே நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணும்பொழுது sine square x minus sine square x அப்போ ஜீரோ ஆகிடும். அப்போ இந்த உறுப்பு நமக்கு ஜீரோன்னு வந்துடும். அடுத்தது one plus cos square x, இதுலேருந்து இந்த காஸ் ஸ்கொயர் எக்ஸை சப்ராக்ட் பண்ணுறோம். அப்படி சப்ராக்ட் பண்ணும்போது இங்கே மைனஸ் காஸ் ஸ்கொயர் எக்ஸ்னு வரும், இங்கே ப்ளஸில் காஸ் ஸ்கொயர் எக்ஸ் இருக்கும், கேன்சல் ஆகிடும். அப்போ இந்த இடத்துல ஒன்றுன்னு மட்டும் இருக்கும். ஸோ இந்த உறுப்பு ஒன்றுன்னு வந்துடும். அடுத்தது இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணும்போது ஃபோர் சைன் டூ எக்ஸ் ப்ளஸில் இருக்கும். இங்கே சப்ராக்ட் பண்ணும்போது இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே minus four into sine two எக்ஸ்னு வரும். இதில் இருக்கக்கூடிய minus four sine two x, இங்கே இருக்கக்கூடிய plus four sine two x cancel ஆகிட்டு இங்கே மைனஸ் ஒன்றுன்றது இந்த உறுப்பாக இங்கே இருக்கும். ரைட்டா? இதில் இந்த தேர்டு காலம் இருக்குது இல்லையா, அது அப்படியே தான் இருக்கும், சைன் ஸ்கொயர் எக்ஸ். அடுத்தது இந்த உறுப்பு காஸ் ஸ்கொயர் எக்ஸ், இதில் one plus four into sine two x equal to zero. சரியா? ரைட். இப்போ இதை நம்ம டைரெக்டாகவே டிட்டர்மினன்ட்டு கண்டுபிடிக்கலாம். அப்போது இதில் மொதல் உறுப்பு ஒன்றுன்னு இருக்கிறதுனால இந்த ஒன்று எடுத்துக்கிறோம். அந்த ஒன்றுக்கு நேராக இருக்கக்கூடிய ரோ அண்ட் காலத்தை விட்டுட்டு இந்த நாலு உறுப்புக்கு டிட்டர்மினன்ட் எடுத்தோம் அப்படின்னாக்கா one into one plus four sine two x, one plus four into sine two x. இந்த சைடு மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு மைனஸ் போடுவோம். இங்கே நம்பர்லேயே ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். அப்போ one into cos square x plus cos square x. அடுத்த உறுப்பு இங்கே ஜீரோ இருக்கிறதுனால zero into any value zero ஆகிடும். அதனால் அந்த டேர்மை விட்டுறலாம். அடுத்த டேர்ம் நமக்கு என்ன இருக்குது? சைன் ஸ்கொயர் எக்ஸ்ன்னு இருக்குது. அந்த சைன் ஸ்கொயர் எக்ஸோடைய இடக்குறியீடு நமக்கு plus. So plus sine square x அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த சைன் ஸ்கொயர் எக்ஸுக்கு நேராக இருக்கக்கூடிய ரோ அண்ட் காலத்தை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா இந்த நாலு உறுப்புக்கு டிட்டர்மினன்ட் எடுத்தோம் அப்படின்னாக்கா minus into minus plus one into ஒன்று ஒன்றுன்னு வந்துடும். இந்த சைடு மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு மைனஸ் போடுவோம். இங்கே ஜீரோ இன்ட்டு ஒன்று ஜீரோ. ஸோ அதனால் அந்த டேர்மை விட்டுறலாம். அப்போது இந்த ஒன்றுன்னு மட்டும் இருக்கும், ஈக்குவல் டு ஜீரோ.
ரைட், அப்போ இங்கே என்ன இருக்குது? One plus four into sine two x plus cos square x plus இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா ப்ளஸ் சைன் ஸ்கொயர் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும், ஈக்குவல் டு ஜீரோ. நமக்கு அந்த trigonometry identity cos square x plus sine square x அப்படின்னாக்கா அதனுடைய மதிப்பு ஒன்றுன்னு தெரியும். அந்த மதிப்பு இங்கே அப்ளை பண்ணும்போது ஒன் ப்ளஸ் இந்த four sine two x plus இதுக்கு பதிலாக ஒன்றுன்றதை நம்ம கொடுக்கலாம், equal to zero. One plus one two plus four into sine two x equal to zero. இந்த ப்ளஸ் டூ ஈக்குவல் டுக்கு ரைட் சைடில் கொண்டு போயிடுங்க, அப்போ மைனஸ் டூவாக வந்துடும். அப்போது four into sine two x equal to minus two. அப்போது sine two x equal to minus two by four அப்படின்னு கிடைக்கும். கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா sine two x equal to minus one by two அப்படின்னு கிடைக்கும். சரியா? Sine two x equal to minus one by டூன்னு கிடைச்சிருக்குது. இதுலேருந்து நாம் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா அந்த எக்ஸோடைய மதிப்பை தான் நாம் கண்டுபிடிக்கணும். ரைட்டா? நமக்கு ட்ரிக்னாமெட்ரி ஈக்குவேஷன், அதாவது sine theta equal to sine ஆல்ஃபான்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா, sine theta equal to sine ஆல்ஃபான்னு இருந்துச்சுனாக்கா இங்கே alpha belongs to closed interval minus pi by two comma plus pi by two அப்படின்ற இந்த இடைவெளியில் ஆல்ஃபான்றது இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த சமன்பாடு sine theta equal to sine ஆல்ஃபான்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த சமன்பாட்டினுடைய பொது தீர்வு theta equal to n pi plus minus one whole power n into alpha, இங்கே என் பிலாங்ஸ் டு இசட் அப்படின்றது தான் இதுதான் இந்த சமன்பாட்டினுடைய பொது தீர்வு. அப்படின்னா இங்கே நமக்கு என்ன வந்திருக்கு? Sine two x equal to minus one by டூவா? அப்போது அதை இந்த மாதிரி சமன்பாட்டுக்கு நாம் சேஞ்ச் பண்ணி எழுதணும் அப்படின்னாக்கா இந்த ரிசல்ட்டை நாம் பயன்படுத்திக்கலாம். அப்படின்னா sine two x equal to இங்கே என்ன இருக்குது? மைனஸ் ஒன் பை டூவா? அப்போது இந்த மைனஸ் ஒன் பை டூ அப்படின்றது சைனுடைய எந்த கோணத்துக்கு வரும் அப்படின்னாக்கா sine of minus pi by சிக்ஸுக்கு தான் நமக்கு மைனஸ் ஒன் பை டூன்றது கிடைக்கும். ஸோ இந்த வேல்யூ நமக்கு ஆல்ரெடி தெரியும். அப்படின்னா அந்த மைனஸ் ஒன் பை டூக்கு பதிலாக நாம் இந்த sine of minus pi by six அப்படின்றத அப்ளை பண்ணிக்கலாமா? இப்போ பாருங்கள், sine theta equal to sine alpha அப்படின்ற அந்த வடிவத்துக்கு இந்த ஈக்குவேஷனை கொண்டு வந்துட்டோமா? அப்போது இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டதுனால இந்த பொது தீர்வை நாம் பயன்படுத்திக்கலாம். அப்படின்னா sine two x equal to sine of minus pi by six, அதாவது இங்கே சைன் தீட்டா இருக்கிற இடத்துல இங்கே டூ எக்ஸ் இருக்குது, ஆல்ஃபா இருக்கிற இடத்துல மைனஸ் பை பை சிக்ஸ் இருக்குது. அப்படின்னா இதனுடைய பொது தீர்வு என்ன வரும் அப்படின்னாக்கா two x equal to n pi plus minus one whole power n into alpha அப்படின்றது இங்கே இருக்கும். இங்கே ஆல்ஃபாவுக்கு பதிலாக மைனஸ் பை பை சிக்ஸ்ன்னு இருக்குது, அந்த மைனஸ் பை பை சிக்ஸ். ரைட்டா? இங்கே n belongs to Z. இசட்ன்றது உங்களுக்கே தெரியும், அது வந்து செட் ஆஃப் இன்டிஜர்ஸ், முழுக்களின் கணம். அதில் set of positive numbers, set of negative numbers including zero, இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு நம்பர் சிஸ்டம் தான் இந்த செட் ஆஃப் இன்டிஜர்ஸ் அப்படின்றது. ரைட்டா? சரி, அப்போது two x equal to n pi plus minus one whole power n into minus pi by சிக்ஸ்னாக்கா அந்த எக்ஸோடைய வேல்யூ தான் நமக்கு தேவை. அப்போது இந்த டூவை இந்த சைடு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா டினாமினேட்டரில் வந்துடும். அப்போ n pi by two plus minus one whole power n into minus pi by six into டூன்னு வந்துடும். அதை பெருக்கிட்டோம் அப்படின்னாக்கா டுவெல்னு வந்துடும். ரைட்டா? இப்போது இந்த எக்ஸோடைய மதிப்பானது இந்த இடைவெளியில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ரைட்டா? அந்த இடைவெளிக்குள்ளார இருக்கக்கூடியது தான் அந்த தீர்வுகள், இந்த சமன்பாட்டினுடைய தீர்வுகளாக இருக்க முடியும். அப்படின்னா இங்கே n belongs to Z அப்படின்னும்போது n equal to ஜீரோவாக இருக்கலாம், n equal to minus ஒன்னாக இருக்கலாம், n equal to plus ஒன்னாக இருக்கலாம், n equal to ரெண்டாக இருக்கலாம், n equal to மூணாக இருக்கலாம், and so on, எந்த நம்பரை வேணாலும் இருக்கலாம். அப்போது இந்த இடைவெளியில் அமைகிற மாதிரியான எக்ஸோடைய மதிப்புகள் என்ன அப்படின்றத தான் நாம் கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு n equal to ஜீரோன்னு கொடுக்குறேன். N equal to ஜீரோன்னு இதில் கொடுக்கும்பொழுது அந்த எக்ஸோடைய மதிப்பானது என்ன கிடைக்கும்? இங்கே ஜீரோன்னு கொடுக்கும்போது இது டோட்டலாக இது ஜீரோ ஆகிடும். இங்கே மைனஸ் ஒன் ஹோல் பவர் ஜீரோனாக்கா எனி திங் பவர் ஜீரோன்னும் போது நமக்கு மதிப்பு ஒன்று. அப்போ இங்கே நமக்கு மைனஸ் பை பை டுவெல்னு வருமா? இங்கே இன்டர்வல் ஜீரோவுக்கு மேலே பைக்குள்ளே தான் இருக்குது, அப்போ நெகட்டிவே வராது. அப்போ does not belongs to open interval zero comma pi, இந்த இடைவெளியில் இந்த மதிப்பு அமையாது. அப்படின்னா இது நமக்கு தீர்வாக வராது. எப்போ? N equal to ஜீரோவாக இருக்கும்போது. சரி, இப்போ n equal to நம்ம ஒன்றுன்னு கொடுக்கலாம். N equal to ஒன்றுன்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா இதில் x equal to என்ன வரும்? One into pi pi divided by two plus இங்கே மைனஸ் ஒன்று அடுக்கு ஒன்றுன்னு கொடுப்போமா? அப்போது அடுக்கு ஒற்றைப்படை எண்ணில் இருந்துச்சுனாக்கா இது மைனஸ் தான். அப்போது மைனஸ் இங்கே ஒரு minus minus into minus plus pi by டுவெல்னு வந்துடும். இது வந்து பை பை டுவெல். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னாக்கா பன்னெண்டுன்றத இங்கே ஆறு ரெண்டு தான் பன்னெண்டு, அப்போ ஆறு இன்ட்டு பைன்னு வந்துருமா? அப்போ six pi plus pi seven pi divided by twelve. அப்போது இது வந்து நமக்கு செவன் பை பை டுவெல் அப்படின்றது இந்த open interval zero comma pi அப்படின்ற இந்த இடைவெளியில் நமக்கு அமையும். ஏன்னா பாசிட்டிவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது எதுக்குள்ளாரே இருக்கும் அப்படின்னாக்கா இந்த இரண்டாவது கால் பகுதியில் நமக்கு அமையும். இந்த மதிப்பு செவன் பை பை டுவெல் அப்படின்றது இரண்டாவது கால் பகுதியில் அமையும். அப்போ அந்த இடைவெளிக்குள்ளார நமக்கு வந்துடுது. அப்படின்னாக்கா x equal to seven pi by twelve அப்படின்றது ஒரு தீர்வு. சரியா? ரைட். அடுத்தது n equal to நான் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்து பார்க்குறேன். நெகட்டிவ்ல ஒன்று கொடுத்து பார்க்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றுன்றது இதில் கொடுக்கும்பொழுது இந்த இடத்துல மைனஸ் பை பை டூன்னு வருமா? X equal to minus pi by two plus இங்கே நமக்கு மைனஸ் ஒன்றுன்னு கொடுப்போம். அப்போ மைனஸ் ஒன்றுனாக்கா அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா one divided by minus one அப்படின்னு எழுதும்போது அங்கே மைனஸ்ன்னு தான் வரும். அப்போ அந்த மைனஸு இந்த மைனஸு ப்ளஸ்ன்னு மாறிடும். அப்போ pi by twelve plus pi by twelve. இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னு வந்துடும், எக்ஸ் ஈக்குவல் டு பன்னெண்டு அப்படின்றத எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னாக்கா minus six pi plus pi, அப்போது minus five pi by twelve. இங்கே நமக்கு நெகட்டிவ் வருது. ஆனால் இங்கே நமக்கு இடைவெளி வந்து ஜீரோவுக்கு மேலே பைக்கு உள்ளார. அப்போ நமக்கு அது எதுக்குள்ளாரே அமையுது அப்படின்னாக்கா முதல் ரெண்டு கால் பகுதிக்குள்ளாரே தான் இருக்குது. அப்படின்னாக்கா இந்த நெகட்டிவ் வரதுனால இதுவும் நமக்கு இந்த இடைவெளிக்குள்ளார அமையாது. அப்போது n equal to minus ஒன்றுன்னும் போது எக்ஸோடைய மதிப்பு minus five pi by twelve அப்படின்றது இந்த இடைவெளியில் அமையாது. அதனால் அது நமக்கு தீர்வாக இருக்க முடியாது. சரி, இப்போது n equal to ரெண்டுன்னு கொடுக்குறேன். ஸோ n equal to ரெண்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா இதில் ரெண்டுன்னு கொடுக்கும்போது டூ பை பை டூன்னு இருக்கும். டூ டூ கேன்சல் பண்ணிட்டோம்னா பை. அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு இது pi plus minus one whole square into minus pi by twelve அப்படின்னு இருக்கும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு பை, இங்கே மைனஸை ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ்ன்னு மாறிடும். அப்போ ப்ளஸ் இங்கே வந்து ஒரு மைனஸ் பை பை டுவெல்னு இருக்குது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு பன்னெண்டு அப்படின்றத எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னாக்கா இங்கே twelve pi minus pi subtract பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா லெவன் பை பை டுவெல் அப்படின்னு இருக்கும். இதனுடைய மதிப்பும் நமக்கு எந்த இடைவெளியில் அமையும் அப்படின்னாக்கா open interval zero comma pi அப்படின்ற இந்த இடைவெளியில் அமையும். ஏன் அப்படின்னாக்கா இந்த லெவன் பை பை டுவெல் அப்படின்றது நமக்கு ரெண்டாவது கால் பகுதியில் தான் அமையும். ஸோ அதனால் இந்த எக்ஸோடைய மதிப்பு லெவன் பை பை டுவெல் அப்படின்றது இந்த இடைவெளியில் அமையும். ஸோ அதனால் இது வந்து நமக்கு ஒரு தீர்வாக அமையும். சரியா? இப்போது சப்போஸ் n equal to மூணுன்னு கொடுக்குறோம். N equal to மூணுன்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா இந்த எக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, இதில் n equal to மூணு கொடுக்கும்போது த்ரீ பை பை டூன்னு வருமா? X equal to three pi by two plus minus one whole power three into minus pi by twelve அப்படின்னு இருக்கும். So x equal to three pi by two minus ஒன்னினுடைய அடுக்கு ஒற்றைப்படை எண்ணில் வரதுனால அப்போ அது மைனஸ் தான் வரும். Minus into minus plus pi by twelve அப்படின்னு வரும். ஸோ இதுக்கு எல்சிஎம் எடுக்கும்பொழுது டுவெல் அப்படின்றத எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னாக்கா இங்கே ஆறு, இது கூட மல்டிப்ளை பண்ணும்போது பதினெட்டு, பதினெட்டு பை ப்ளஸ் பை, அப்போது நைன்டீன் பை டிவைடட் பை டுவெல்னு இருக்கும். ஸோ இதனுடைய மதிப்பு நமக்கு மூன்றாவது கால் பகுதியில் அமையும். ஆனால் நமக்கு எக்ஸோடைய மதிப்பு ஜீரோ விட அதிகம், பையை விட குறைவு. அதாவது முதல் இரண்டு கால் பகுதியிலேயே தான் அந்த எக்ஸோடைய மதிப்பு அமையிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரியான தீர்வு தான் இந்த சமன்பாட்டுக்கு இருக்குது. அப்படின்னா இது மூன்றாவது கால் பகுதியில் அமையிறதுனால does not belongs to the open interval zero comma pi. இந்த இடைவெளியில் இதனுடைய மதிப்பு அமையாது. அதனால் இது நமக்கு தீர்வாக வராது. அப்போ இது மாதிரி என்னுடைய மதிப்பு இன்னும் அதிகப்படுத்தும் போது நமக்கு இதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த வேல்யூமே நமக்கு எதில் இருக்காது அப்படின்னாக்கா இந்த இடைவெளியில் அமையாது. அப்படின்னா இந்த இடைவெளியில் அமையக்கூடிய எக்ஸோடைய மதிப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்று பதினொன்று பை பை டுவெல் அப்படின்ற இந்த ஒரு தீர்வு, இன்னொன்று செவன் பை பை டுவெல் அப்படின்ற இந்த தீர்வு. ஸோ இந்த ரெண்டு தீர்வுகள் தான் இந்த சமன்பாட்டினுடைய தீர்வுகளாக இருக்கும். அப்படின்னா தேர்ஃபோர் ஸோ அந்த தீர்வுகள் x equal to seven pi by twelve comma eleven pi by twelve. So இந்த மதிப்புகள் தான் நமக்கு எந்த இடைவெளியில் இருக்கும், open interval zero comma pi அப்படின்ற இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய தீர்வுகள் தான் இது. அப்படின்னா நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏவில் வந்து pi by six five pi by சிக்ஸ்ன்னு இருக்கிறதுனால அது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் பியில் தான் நம்மளுடைய சரியான ஆன்சர் இருக்குது. ஸோ அதனால் ஆப்ஷன் பின்றது நமக்கு சரியான விடை. ஆப்ஷன் சியில் five pi by twelve seven pi by டுவெல்னு கொடுத்துருக்காங்க, அது நமக்கு சரியான விடையாக வராது. இதில் ஒரு ஆன்சர் கரெக்டு, இன்னொரு தப்பாக கொடுத்துருக்கனால ஆப்ஷன் சின்றது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் டியில் pi by twelve pi by சிக்ஸ்ன்னு இருக்குது, அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. ஏன்னா நம்மளுடைய answer seven pi by twelve eleven pi by twelve அப்படின்றது தான் நம்மளுடைய கரெக்ட் ஆன்சர். அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த சமன்பாட்டின் தீர்வுகள் option B seven pi by twelve eleven pi by twelve அப்படின்றது தான் சரியான விடை. ஸோ இந்த கொஸ்டின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஸ்டின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.